ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். Praise the Lord. மனப்பூர்வமாய் செய்கிற, மனப்பூர்வமாய் எதை செய்தாலும் கர்த்தருக்காக செய்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அமெரிக்க தேசத்தில் நடந்த சம்பவம் ஒன்றை ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட பட்டணத்திலே ஒரு நல்ல வயதான தம்பதியினர் போனபோது அவர்கள் திருப்பி காரில் வர முடியாதபடி பயங்கர புயல் மழை. ஹோட்டலில் போய் தேடினாங்க. அந்த ஏரியாவில் அறைகளெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மேனேஜர் சொன்னால், எல்லா அறைகளும் ஃபுல்லாகிட்டு நான் உங்களை தங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை, சாரி. திடீர்னு அவன் யோசித்தான் அந்த மேனேஜர், நான் தங்குற என்னுடைய அறை இருக்கிறது, நீங்கள் ஒரு நாள் இரவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா நீங்கள் பாதுகாப்பாக அதில் தங்கலாம். அந்த பெரியவர்கள் யோசித்தார்கள். திடீரென்று பாதுகாப்பு கருதி அதில் தங்கினார்கள். காலை புறப்படும் போது அவர் அவரை பார்த்து நன்றி சொல்லி, பா நன்றி நீ செய்த உதவிக்கு, ஒருவேளை அமெரிக்காவில் ஒரு பெரிய ஹோட்டல் நான் கட்டுவேன், அப்படி கட்டுறதா இருந்தால் நீ தான் என்கிட்ட மே முதல் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். காலங்கள் கடந்தது. ஒரு நாள் அந்த ஹோட்டலுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை பிரித்த போது நியூயார்க் பட்டணத்திற்கு வர சொல்லி விமான டிக்கெட்டோடு வந்து போக எல்லா காரியங்களும் சௌகரியம் அந்த மேனேஜருக்கு பண்ணப்பட்டிருந்தது. அங்கே போய் பார்த்தபோது ஒரு நபர், வில்லியம் வால்ட்ராஃப் அப்படிங்கிற ஒரு தெய்வ மனுஷன், ஒரு நல்ல ஒரு மாமனிதர். அவர் சொன்னார், ஒரு ஞாபகம் இருக்கிறதா, நான் தான் உன்னை அழைத்திருந்தேன், சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் வந்து தங்கின போது நீ உபசரித்தாய். இந்த வால்ட்ராஃப் அக்கூரியா என்கிற ஒரு பெரிய ஹோட்டல் கட்டப்பட்டிருந்தது. இதில் முதல் மேனேஜர் நீ தான். பெரிய நட்சத்திர ஹோட்டல் அது, அமெரிக்காவில் அறிமுகமான ஒரு ஹோட்டல். அவருக்கு புரியலை, உண்மைதானே நீங்கள் சொல்றது? எஸ், உண்மைதான். அந்த ராத்திரிலாம் வந்திருந்த போது ரூம் இல்லை, வெளியில் போன்னு சொல்லியிருக்கலாம், ஏன்னா உன்னுடைய கடமை அதுதான். ஆனால் உன்னுடைய அறையை தங்க வைத்து உன்னுடைய கடமையை நீ மனப்பூர்வமாய் செய்ததினால் நான் அன்னைக்கு தீர்மானம் பண்ணேன், நான் ஒரு பெரிய ஹோட்டல் கட்ட தீர்மானம் திட்டமிட்டிருந்தேன். அப்படின்னு என்னுடைய ஹோட்டலுக்கு பெரிய மேனேஜர், முதல் மேனேஜர் நீதான் என்பதை திட்டம் பண்ணிவிட்டேன் என்று சொல்லி அவனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாராம். எத்தனை உண்மை சம்பவம்!
எதை செய்தாலும் கர்த்தருக்காக மனப்பூர்வமாய் செய்யுங்கள். புதிய ஏற்பாட்டு நிருபத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேளுங்கள்.
கொலோசியர் மூன்று இருபத்தி நான்கு.
கொலோசியர் மூன்று இருபத்தி நான்கு.
எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல்
எதை செய்தாலும் அதை மனிதர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
எதை செய்தாலும் மனுஷனுக்கு செய்யாதுங்க, கர்த்தருக்குன்னு செய்யுங்க. ஹல்லேலூயா. பாடுறீங்களா? மனப்பூர்வமா பாடுங்க. ஜெபிக்கிறீங்களா? மனப்பூர்வமா ஜெபம் பண்ணுங்க. தசமபாகம், காணிக்கை, பொருத்தனன், முதற் பலன், ஏழை கொடுக்குறீங்களா? மனப்பூர்வமா கொடுங்க. ஹல்லேலூயா. ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கணும், மனப்பூர்வமா செய்யுங்க. கடமைக்காக செய்யாதுங்க. நாலு பேர் பாராட்ட செய்யாதுங்க, மனப்பூர்வமா செய்யுங்க. சின்ன வேலையோ பெரிய வேலையோ செய்றீங்களா? மனப்பூர்வமா செய்யுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இரவு அந்த பெரியவர்களை மனப்பூர்வமாய் தன்னுடைய அறையில தங்க வைத்து அவங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணாங்களோ தெரியல. அந்த ஒரு செயலுக்காக பத்து மடங்கு அதிகமான வேலை உயர்வை அவன் வாழ்வில் பெற்றுக்கொண்டான் என்று வாசித்தேன். நம்முடைய ஆண்டவர் அவர் ராஜாதி ராஜா, அவர் எஜமான், தகப்பன். நீங்க மனப்பூர்வமாய் வாழ்கிற உங்களை கட்டாயம் அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், மறுமையிலே பரலோகத்தில் கொண்டு போய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை கடந்த காலங்களிலே, கடந்த வருஷங்களிலே அஜாக்கிரதையாய் செய்த காரியங்களை மன்னிப்பு கேட்டு இனி உள்ள நாட்களில் மனப்பூர்வமாய் செய்ய ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எதை அஜாக்கிரதையா நிர்விசாரமா செய்யாம மனப்பூர்வமா செய்ய, மனிதர்க்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்ய கிருபைதாரும். ஆண்டவரே, மக்கள் நன்றி உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ ஊழியர்களுக்கோ விசுவாசிகளுக்கோ தெரியாத யாருக்கோ ஏழைகளுக்கோ எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் செய்ய கிருபைதாரும். அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.